இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 50-50 புதன்கிழமை 50-50 14/2/2024 14/2/2024 50-50 புதன்கிழமைக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இது ரெண்டும் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிச்சிங்க, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறோமா இல்லையா அப்படின்றது. ஸோ ரெண்டு அருமையான பதிவு வந்து நான் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். ஒன்று 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர், இந்த மாதம் ரன்னிங்கில் வரக்கூடிய ஃபாலோஅப் நம்பர். அதுவுமே இன்றைக்கும் கொஞ்சம் நியர் the by just மிஸ்ஸில் போயிடுச்சு அந்த ஃபாலோஅப் நம்பர். ஆனாலும் அதோட வேலிடேட்டி முடியல. அந்த வேலிடேட்டி எத்தனை நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு 4 டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் வேலிடிட்டி எத்தனை நாளைக்கு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலும் நியர் the by missing இன்றைக்கி ஒரு 4 டிஜி வந்து அந்த ஃபாலோஅப் நம்பர்லேருந்து ஒரு பர்டிகுலர் நம்பர் போயிருக்குன்னு சொல்கிறேன். ஸோ அதை அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரூட்டு பேட்டர்ன் சி போர்டுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு கணிப்பை எடுத்து கொடுத்துருக்கோம். சி போர்டு இது இல்லாமல் இந்த பர்டிகுலர் டேட்லேருந்து இந்த பர்டிகுலர் டேட் வரைக்கும் சி போர்டு இந்த நம்பர் வந்தே தீரும், வரப்போகுது. அதுக்கான ரூட் அண்ட் ஃபார்முலா வந்து நான் ஒரு ட்ரிக் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஏபிபிசி ஏசியில் இந்த இரண்டு எண்கள், ஒரு பர்டிகுலர் இரண்டு எண்கள் வந்தே தீரும். இந்த நம்பர் வந்தால் அந்த நம்பர் வரும். அந்த நம்பர் ரெண்டு வாட்டி வந்துடுச்சு, இந்த நம்பர் வந்து ஒரு வாட்டி வரும், இந்த நம்பர் ஒரு வாட்டி வந்துடுச்சு, ஸோ அந்த நம்பர் ரெண்டு வாட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ட்ரிக்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய வீடியோ, அந்த ரெண்டு வீடியோவும் பார்ட் 1 பார்ட் 2வாக எடுத்துக்கிட்டு ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. ஸோ ஃப்ரீயாக வந்து நம்மளோட வீடியோவை உங்களுக்கு டைமிங் அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம போடக்கூடிய கணிப்பு, அதாவது 14/2/2024க்கான கணிப்பை வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு நாளைக்கு தான் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. அதனால் பொறுமையாக பாருங்கள். முதல் அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காத நபர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். முழுக்க முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராஃபிட். இன்றைக்கி சிங்கிள் ஷாட் 8 வந்தே தீரும். ஆனால் நான் ஒன்று 5 4க்கு பதில் 5ஓ இல்லை 1 8 1 8 3 அந்த மாதிரி கொடுத்து நம்ம திருப்பி வச்சுருந்தோன்னா சூப்பர் ஹிட்டு, தரமான ஹிட்டு பண்ணியிருக்கலாம். ஸோ ஆல் போர்டு பாஸ் ஆனது முதல் நாள். ஸோ தொடர்ச்சியாக 2 நாள் ஆல் போர்டு பாஸ் ஆகும். ஸோ நம்ம சேனலோட ஸ்பெஷலே வந்து அதுதான். ஆனாலுமே இந்த பிப்ரவரி மாதம் நான் கேட்டிருந்தேன் நிறைய பேர்கிட்டேருந்து அந்த எவ்வளோ பேர் பார்த்தாலுமே நிறைய பேர் ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாத பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் ஆச்சு எனக்கு. ஏன்னா பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் கேட்டிருந்தேன் அதில் ஒரு விஷயம், நம்ம எப்போவுமே வந்து பிப்ரவரியில் தான் வந்து ஒரு 4 டிஜிட் அச்சீவ் பண்ணியிருக்கோம். So direct 4D single shot 4D கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் தான்.
அதனால் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல ஹிட்டு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். சொல்லக்கூடிய விஷயத்தையும் உள்வாங்கி கவனிச்சிங்கன்னா மட்டுமே போதும், ஸ்கிப் பண்ண வேண்டாம். வேணால் நான் அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் கூட நான் அந்த வீடியோ கொடுக்குறேன் இந்த மாதம் முழுக்க. ஏன்னா இடையில 10 நாள் கேப்பு, அந்தளவுக்கு யூடியூப்லேருந்து எந்த வித ஏர்னிங்ஸும் இந்த மாதம் வந்துடாது. ஸோ அதனால் இந்த மாதம் ஃபுல்லாக உங்களோட சாய்ஸு, உங்களோட சான்ஸ் தான். ஓகேங்களா? அதனால் நான் வந்து எதையுமே வந்து ஆட் பண்ணலை. ஸோ அஸ் யூஷுவல் ஒரு வீடியோவை புரிஞ்சு பார்த்து நம்ம தெரிஞ்சிக்கணும், ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்கணும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் ஆகணும். இந்த விஷயம்லாம் ஏன் தெரியுமா சொல்கிறேன், எவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க, எக்கச்சக்கமான பேர். அவங்க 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 மெத்தடில் ஒரு ஒரு மெத்தடில் போடுவாங்க. நான் எல்லா கெஸ்ஸர்ஸுக்கும் எல்லா யூடியூபர்ஸுக்கும் ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு என்னென்னா, யாருக்கும் எதுவுமே வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி எந்த நம்பரையும் கொடுக்காதீங்க. எதுவுமே இங்கே கன்ஃபார்ம் கிடையாது, எதுவுமே இங்கே உறுதியானதோ இறுதியானதோ கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் கன்ஃபார்ம் சொல்லி ஒரு வீடியோவில் ஒரு நம்பரை கொடுக்கும்போது அது பல பேரோட எதிர்பார்ப்புகளுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களாக இருந்தாலும் சரி, அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, யூடியூபாக இருந்தாலும் சரி, யாருக்குமே வந்து 100% நம்பிக்கையை அளிக்காதீங்க. எல்லாமே வந்து யுகிக்கப்பட்ட கணிப்பு தான். எல்லாமே வந்து ஒரு கெஸ்ஸிங் தான். ஏன்னா யாருமே வந்து இங்கே என்ன நம்பர் நாளைக்கு மிஷினில் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, இந்த நம்பர் வரப்போகுது, இந்த நம்பர் தான் வரும் அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு உக்காந்து கெஸ்ஸிங் எடுத்து நம்ம கொடுத்தாலுமே வர்றது தான் வரும். அதாவது ஒற்றை மண் தான் ஒட்டும்ன்ற மாதிரி தான் நம்மளுக்கானது அன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்கணும். ஓகேங்களா? அதிர்ஷ்டம்ன்றது ஓரளவுக்காவது இருக்கணும். ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நல்ல உள்ளங்களும் நான் சொல்லக்கூடிய சின்ன விஷயத்தை மனசில் வாங்கி வச்சுக்கிட்டு செயல்படுங்க. எது ஒன்றுமே வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக பண்ணக்கூடாது. ஸோ நம்மளோட எக்ஸ்பென்சஸ் வந்து குறைச்சிக்கிங்க. ரொம்ப ரொம்ப நம்பர் 100 நம்பர், 200 நம்பர், 300 நம்பர் அந்த மாதிரி வச்சு விளையாடாதீங்க. கடனை வாங்கி ஒரு கேமுக்குள்ளார எந்த கேமையும் பண்ணாதீங்க. உங்களால் நீங்கள் எல்லாருக்கும் வந்து கமிட்மெண்ட் இருக்குது. கமிட்மெண்ட் இல்லாத மனிதரே இல்லை, கடன்கள் இல்லாத மனிதரே கிடையாது. ஸோ கடனை வாங்கி கடனை ஏற்றிக்காதீங்க நான் சொல்கிற வரேன். ஸோ அதுக்கு பதில் சுயமாக சிந்திச்சு உங்கள் மூளைக்கு வேலையை கொடுத்து நல்ல விஷயத்தை நம்ம எந்த மாதிரி வந்து யோசிக்கணும், எந்த மாதிரி யோசித்து கணிப்பை எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் மெயினில் வாங்கிக்கிங்க. ஸோ என்னால் என்ன சப்போர்ட் உங்களுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கணிப்பை எடுத்து கொடுக்குறேன். ஸோ நான் எடுத்து கொடுக்கக்கூடிய கணிப்பு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து நல்லா கணிப்பு எடுங்க. ஸோ 2023 ஒரு 2 க்ளூ நம்பர், ஒரு எக்ஸாக்டான ஒரு 2 க்ளூ நம்பர் நான் ஒரே விஷயம் சொல்கிறேன். 2019 அக்டோபரோ நவம்பரோ தெரில, டைரெக்டாக வந்து 8585ன்ற இன்றைக்கி வந்த 4 இலக்கங்கள் வந்தது. ஸோ இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட்டு இலக்கமான ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. 9 சீரியஸில் ஆரம்பித்ததால், அதாவது பிகினிங் 9 சீரியஸ் ஆல்ஃபபெட்க்கு அப்புறம் 9 சீரீஸில் ஆரம்பித்ததால் 0199 வந்து அன்சோல்டாக போயிடுச்சு. ஆனால் அது எக்ஸாக்டாக வந்து 0199ஆ இல்லை 7199ஆன்றது எக்ஸாக்டாக எனக்கு தெரியுது. ஆனால் இன்றைக்கி அன்சோல்டுக்கு அப்புறம் தான் இந்த ரிசல்ட் வந்து இருந்தது. அப்புறம் அன்சோல்டு அப்படின்னா நிறைய பேர் மத்தியில் வந்து கேள்விகள் எழும். ஸோ நீங்கள் வந்து அதை டிவியில் லைவாக வந்து 3:10க்கோ இல்லை 3:07க்கோ வந்து கைராலி டிவியில் ரிசல்ட்டை பார்க்கும்போது அங்கே முதல் வந்து ஒரு அம்மா வந்து ஒரு பெண்மணியை வந்து சொல்லுவாங்க, எவ்வளோ டிக்கெட் வந்து விற்பனை ஆகியிருக்கு, எவ்வளோ டிக்கெட் வந்து பிரிண்ட் ஆகியிருக்கு, எந்தெந்த டிக்கெட் எவ்வளோ லட்சத்தில் வந்து பிரிண்ட் ஆகியிருக்கு, எந்த லட்சத்தில் வந்து பிரிண்ட் ஆகலை. அப்போது சீரியஸை சொல்லுவாங்க. ஆரம்பத்தில் 1 சீரியஸ்லேருந்து 9 சீரியஸ் வரைக்கும் சொல்லுவாங்க பிகினிங்கில். ஸோ 8 லட்சம், அந்த 8 லேக்ஸில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம ரிசல்ட்டு வந்து முன்னாடி பக்கம் வந்து 9 வந்து 9 சீரீஸில் வந்தால் என்ன நம்பர் வந்திருந்தாலும் அது அன்சோல்டு தான், அன்சோல்டு தான். ஏன்னா விற்பனை இல்லாத டிக்கெட்டை வந்து அவங்க வந்து வின்னிங் நம்பராக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க. ஒரு டிக்கெட்டு பிரிண்ட்டே ஆகலை, இந்த சீரியஸில் இருக்கக்கூடிய நம்பர் அவங்க அழகாக அதை சொல்லுவாங்க. எடுத்து எவ்வளோ டிக்கெட் பிரிண்ட் ஆகிருக்கு, எவ்வளோ டிக்கெட் சேல்ஸ் ஆகிருக்கு, எவ்வளோ டிக்கெட் விற்பனை ஆகலை அப்படின்றத கிளியராக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விற்பனை ஆகாத எண்கள் எந்த எண்கள் வந்தாலும், அதாவது 9 சீரியஸ், அந்த 9 சீரியஸில் வர நம்பர்கள் கண்டிப்பாக அன்சோல்டு ஆகும். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு அன்சோல்டு இருந்தது. அன்சோல்டுக்கு அப்புறம் தான் வந்த 4 டிஜிட் நம்பர் 8585. ஓகேங்களா? இதை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஸோ என்ன தான் நம்ம உழுந்து விழுந்து கணிப்பெடுத்தாலும் அன்சோல்டுன்னு ஒன்று வந்துருச்சுன்னா நம்மளால் எந்த விஷயத்தையுமே நம்ம மாற்றிக்கவே முடியாது. ஸோ அதனால் பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நாம் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறோம். ஸோ அந்த க்ளூ நம்பரை பாருங்கள். இது வந்து எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு எண்கள் 54. 54க்கு வந்து 9920 அப்படின்னு இருக்கும். ஸோ 55க்கு வந்து 5885ன்னு இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து உல்டாவாக மாறி போன கணக்கில் தான் இருக்கும். ஸோ 9920க்கு 2099 அப்படின்னு ரிசல்ட்டு போச்சு. ஸோ அடுத்தது 5885, 585, 5885க்கு வந்து 8585 அப்படின்ற ஒரு ரிசல்ட் போயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு இங்கே இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது, என்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 54. ஸோ ரிசல்ட்டு. ஸோ டவுனில் பார்த்தீங்கன்னா 55. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகக்கூடியது ஒரே வரிசையில் வருது. கீழே மேலே எந்த விதத்தில் இருந்தாலும் 54, 55, 56. ஓகேங்களா? 54, 55, ஸோ 56. அது வந்து டவுனாக இருந்தாலும் ஓகே, இல்லை அப்பாக இருந்தாலும் ஓகே, டவுனாக இருந்தாலும் ஓகே, அப்பாக இருந்தாலும் ஓகே. ஸோ இந்த ஒரு பேட்டர்னில், பர்டிகுலர் பேட்டர்னில், ஏன்னா நம்ம வந்து 66 கணக்குக்கு போகலாம், எந்த கணக்கு, ஆனால் இந்த பேட்டர்னில் இருக்கிறதால நம்மளுக்கு லைனாகவே போகும். 55, 4, 55. ஸோ இங்கே ஒரு 56 அப்படின்ற ஒரு எண் இருக்குது. ஸோ நீங்கள் பக்கத்து பேட்டர்னில் இருந்தாலும் ஓகே, நான் உங்களுக்கு அதை எடுத்து சொல்கிறேன். ஸோ இங்கே 56ன்னு இருக்கும்போது அந்த 56க்கு என்ன வருது? ஸோ 56க்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 4371 அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 4371. அது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இல்லை நம்ம பக்கத்து பேட்டர்னில் போயிடலாம், நம்ம பக்கத்து பேட்டர்னுக்கு இங்கே நோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 56. ஓகேங்களா? 56, 55க்கு 56. இந்த பக்கம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55க்கு 55, இங்கே பார்த்தீங்கன்னா 65. ஓகேங்களா? 55 கொஞ்சம் அப்கிரேட் ஆகி போகிறதால 65. ஸோ டவுன் பேட்டர்னில் ஒரு 56. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த மூணு பேட்டர்ன் வந்து அடிஷ்னல் பேட்டர்னாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு 4D, அடுத்தது இந்த பர்டிகுலர் லேயரில் ஒரு 4D. ஓகேங்களா? இப்போ டவுனில் 56க்கு, இங்கே டவுனில் வந்து 56க்கு நம்ம ஃபஸ்ட்லேருந்தே கணக்கு போடலாம், இல்லை செகண்டாக எந்த பேட்டர்னில் வேணால் கணக்கு போடலாம். ஸோ இந்த டவுன் பேட்டர்னுக்கு மட்டும் நம்ம வந்து ரெண்டு பேட்டர்ன் எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் மொத்தம் 6 நம்பர் கொடுக்குற மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அப்போது இந்த இடத்துல ரெண்டு பேட்டர்ன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒத்துமையாக ஒரே உருவ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு எண். ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்னில் பார்க்கணும். அந்த ரெண்டு பேட்டர்னில் நம்மளுக்கு பார்க்கும்போது ஒரே நம்பர் நம்மளுக்கு மெயினில் வர்றது 163 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள். 163, இங்கேயும் 163. ஏன் ரெண்டு போடுறேன் அப்படின்னா இந்த பேட்டர்னில் பெண்டிங்காக இருக்கிறது 7, அதாவது இங்கே அடிஷ்னலாக வர்றது 7, இங்கே வந்து அடிஷ்னலாக வர்றது 5. ஓகேங்களா? அப்போது 163 வந்து ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 1 3 இந்த ரேஞ்சு 3 1 இருக்குது. ஸோ 8 1 இந்த பேட்டர்னில் இருக்குது. ரெண்டு பேட்டர்ன்லையும் 8 2 1ன்னு ஒரு இடத்துல இருக்குது. அதை நல்லா கவனிக்கணும் நீங்கள். 8 2 1 டவுன் பேட்டர்னில் 8 2 1ன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கிறதைய நம்ம வந்து அலைன்மெண்ட் பண்ணலாம். அப்போது நம்மளுக்கு 8 5 8 5 வந்தது. ஸோ 8 5 வந்த இடத்துல நம்மளுக்கு இங்கே ஃபஸ்ட்டு வந்து 8 7. ஸோ 7 இங்கே போயிடுச்சு. ஓகேங்களா? 7 வந்து அங்கே போயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி 7 வந்து பொதுவாக இங்கே போயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு வந்து 8 5க்கு 5, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1. ஓகேங்களா? எக்ஸாக்டாக 1 வந்துச்சா? அப்போது இந்த ஸ்டேட் வந்து ஏக்கு போயிடுச்சு. நான் இங்கே மேலே எழுதுறேன் சின்னதாக. இது வந்து டி, இது வந்து ஏ. ஓகேங்களா? அடுத்தது பி பாருங்களேன். அந்த 8 5 இது வந்து பி, இது வந்து சி. இந்த கன்சிடர் பண்ணிக்கலாம். அது வந்து பிசி. ஸோ இங்கே பிக்கு 8 வந்த மாதிரி இங்கே வந்து பிக்கு வந்து 3 வந்திருக்கு. ஸோ 1 3. அப்போது நம்மளோட 6 அங்கே நம்மளுக்கு இந்த ரேஞ்சில் வந்து 4 ரேஞ்சில் இருக்குது. சாரி, இது வந்து இந்த இடத்துலையும் ஒரு 1 7 3 இங்கே, அங்கே 1 6 3. ஓகேங்களா? அதை தான் நம்ம கவனிக்கணும். 1 6 3 1 7 3. அப்போது இந்த பேட்டர்னில் போட்டுக்கிட்டு அப்போது இங்கே இருக்கிற மாதிரியே இந்த பேட்டர்னில் வந்து 7 1 3 6 ட்ரை பண்ணலாம். ஸோ 7 1 3 வந்து இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் 7 1 3ன்னு இருக்குது. ஸோ நாளைக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் கொடுக்கக்கூடிய எண் 8 2 1 1 6 3 7 1 3. இது மூணுமே நாளைக்கு ஒரு நாள் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ 4 டிஜிட் எங்கெங்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோமோ அந்த 4 டிஜிட்டுக்கு என்ன பேட்டர்ன் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எடுத்துங்க. இங்கே பாருங்கள், 8 3 6 3. இப்போ இது எல்லாத்துக்கும் காமன் வந்து 31 இதுதான். ஓகேங்களா? மெயினான கணிப்பே இதுதான். ஸோ பக்காவான ஒரு கணிப்பு. ஸோ நாளைக்கு ஆல் போர்டு மிஸ் பண்ண வேண்டாம். ஆல் போர்டு வந்து 1 1 பவரில் போச்சுன்னா 6 நல்லாயிருக்கும் கணிப்பு. நம்ம ரூட்டு சேட்டு பேட்டர்ன் எல்லாமே வந்து கணிப்பாக இருக்கும். 1க்கு 4 முறை யோசிங்க. யோசிச்சுட்டு நல்ல கணிப்பை எடுங்க. இந்த கணிப்பை பற்றின விமர்சனங்கள் கமெண்ட்ஸு கீழே வரவேற்கப்படுகிறது. ஸோ அதுக்கான கமெண்ட்ஸு எதுவாக இருந்தாலும் கீழே டைப் பண்ணி போடுங்க. நன்றி. நல்ல கமெண்ட்ஸு இந்த நான் வரவேற்கிறேன். இந்த பிப்ரவரி மாதம் நல்ல அச்சீவ்மெண்ட்டு நம்ம பண்ணுறோமா இல்லையான்றது எனக்கு கமிட்மெண்ட்டில் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல அச்சீவ்மெண்ட் இந்த மாதம் நம்ம பண்ண போகிறோம், பண்ணுவோம், எடுத்து தருவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எல்லாரோட வாழ்வாதாரமும் கண்டிப்பாக மாறும். நன்றி, நன்றி, நன்றி.